ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தி ரூபாய் மட்டுமே குறைந்த விலை அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டிலிருந்தே நீங்க பார்க்கலாம் உங்களுடைய பிறந்த தேதி நேரம் ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும் நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பழங்கள் சொல்லுவோம் உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம் வாட்ஸ்அப் நம்பர் எண்பத்தி எட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு அனைவருக்கும் வணக்கம் இனிக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாம் தேதி பார்க்கும்போது அமாவாசை தினம் நிகழ்கிறதுங்க பொதுவாக அமாவாசை அப்படின்னு சொன்னாலே நாம் நம்மளுடைய முன்னோர்களுக்கான பித்ருக்களுக்கான வழிபாட்டு ஒரு நாளாக கருதுகிறோம் அந்த தினத்தில் பார்த்தோம் அப்படின்னா பித்ருக்களுக்கும் நம்மளுடைய முன்னோர்களுக்கும் வந்து திதி தர்ப்பணம் செய்யறது விரதங்கள் மேற்கொள்வது வழிபாடுகள் மேற்கொள்கிறது அவங்களுக்கான சிரார்த்தம் கொடுக்கறது திதி கொடுக்கறது போன்ற பல்வேறு வகைகளில் நாம் நம்மளுடைய முன்னோர்களை நினைவுகூரக்கூடிய வகையிலேயும் அவர்களுக்கான வழிபாட்டு நாளாகவும் நாம அமாவாசை தினத்தை கருதுகிறோம் அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வந்து இறை வழிபாட்டையும் மேற்கொள்வாங்க சிவபெருமான் வழிபாடு முருகபெருமான் வழிபாடு அம்பாள் வழிபாடு போன்றவையும் அமாவாசை தினங்களில் பயன்படுது அதே மாதிரி இஷ்ட தெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடு பிடித்த இறைவன்களுக்கான இருக்கக்கூடிய வழிபாடாகவும் அமாவாசை தினத்தில் நாம் இறை வழிபாட்டையும் மேற்கொள்கிறோம் ஒரு சிலர் வந்து பரிகாரங்களையும் மேற்கொள்வாங்க இவ்வாறாக ஆன்மீக ரீதியாக முன்னோர்களுக்காகவும் இறை வழிபாட்டிற்காகவும் பரிகாரத்திற்காகவும் ஒரு முக்கிய நாளாக கருதக்கூடிய அமாவாசை தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெளிப்படுங்க அதே சக்தி நிறைந்த அமாவாசை தினத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்ததான் ஜோதிட ரீதியாக பார்க்கப்படுது அந்த வகையில பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு சில ராசிக்கு அது நன்மையை ஏற்படுத்தும் ஒரு சில ராசிக்கு அது தீமையை ஏற்படுத்தும் தற்போது துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த அம்மாவாசை திதியன்று நிகழக்கூடிய கிரக மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கப்பெறப் போகிறது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம் பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும் வீடியோ நாம கடைசி வரைக்கும் பாருங்க வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரி நீர்களே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நவக்கிரகங்களினுடைய அமைப்பை பொறுத்து பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு இக்காலத்தில் வெளிவட்டாரத்தில் பார்க்கும்போது மதிப்பு மரியாதை அதிக அதிகரிக்க செய்யும் சமுதாயத்தில் நற்பெயர் எடுப்பதற்கு உண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது உங்களுக்கு நட்பு வட்டாரம் சற்று விரைவடைய ஆரம்பிக்கும் புது புது நட்புகள் உங்களுக்கு கிடைக்க பெறுவாங்க விஐபிக்கள் பெரியவர்கள் அவங்களுடைய அறிமுகம் தங்களுக்கு கிடைக்க பெறும் அவர்கள் மூலமாக தங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்க செய்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி இந்த காலகட்டத்துல வந்து பெண்களுக்கு இது வந்து ரொம்பவும் அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் நினைச்சது நினச்சபடி பெண்களுக்கு நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை வந்து உண்டாக வாய்ப்புகள் இருக்குது வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களையும் வாங்குவாங்க அதே மாதிரி வந்து அலுவலகத்திற்கு நீங்க போகக்கூடிய பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் வீட்டையும் அலுவலகத்தையும் சரிசமமா நிர்வகிக்கிறதுல கொஞ்சம் சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும் அந்த மாதிரி நேரத்துல திட்டமிட்டு பணிகளை ஆற்ற வேண்டியது அவசியமான ஒன்றுங்க ஆரோக்கியம் ரீதியாக ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இருக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால ஆரோக்கியத்துல அதீத கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று அதே மாதிரி ஆரோக்கியமான உணவுகளை சரியான நேரத்திற்கு உட்கொள்வது முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லும் வெளியில் உணவுகளை எடுத்துக்கொள்வதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகன சேர்க்கை உண்டாகும் சொத்து சுகம் வீடு மனை வாங்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு வந்து இருக்கப்பெறுகிறது அதே மாதிரி வேலை இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த காலத்தில் நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய பட்சத்தில் தங்களுடைய திறமைக்கும் கல்விக்கும் ஏற்றுமாறு நீங்க நினைச்ச ஊதியத்துடன் உங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு நற்செய்தி ஏற்படுத்துவதாகவே அமைய பெறும் அப்படின்னு சொல்லலாம் திடீர் பயணங்கள் தங்களுக்கு ஏற்படலாம் பயணங்களின் போது கொஞ்சம் முன்ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது அக்கம் பகிர்ந்து கொள்ளும் போது கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க தனிப்பட்ட விஷயங்களை மூன்றாவது நபரிடம் பகிர்ந்து கொள்வதை தவிர்ப்பது அவசியங்க அதே மாதிரி கண்முடித்தனமாக இந்த காலகட்டத்தில் யாரையும் நம்ப வேண்டாம் யாரை நம்பியும் யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்த போடுறது வாக்குறுதிகளை கொடுக்கறது அப்படிங்கிறத இந்த காலத்துல பண்ண வேண்டாம் வாக்குறுதி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவரும் பாடுபட்டு அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம் அப்படிங்கிறதுனால வாக்குறுதி கொடுப்பதற்கு முன்பாக நல்லா யோசிச்சு கொடுக்கறது அவசியம் முடிஞ்ச வரைக்கும் வாக்குறுதிகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் சொல்லணும் அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தேவையில்லாத வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்கள் திருமணம் கைகூட வாய்ப்புகள் இருக்குது வருமானத்தை சேமிப்பாக மாற்ற முயற்சி செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருங்க சிறிது உடல் நல பாதிப்பு ஏற்பட்டாலும் உடனே அதை சரி செய்து விட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் மற்றொரு புறம் பார்க்கும்போது மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு கால கட்டமாகவும் இருக்கப்படலாம் இதுவரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிச்சிடும் பிரச்சனைகளும் விலகிடும் ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் ஏற்படக்கூட வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது செயல்படுறதன் மூலமா பல அற்புதமான பலன்களை தங்களால பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்க நீங்கள் இரவு பகல் பாராமல் உடைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம் அதே மாதிரி செலவுக்கு ஏற்ற வரவு உண்டாகுங்க சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்புகள் பலருக்கும் இருக்கு ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணவரவு ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கு ஆனா மற்றொரு புறம் குடும்பத்தில் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு அதனால கொடுத்து செல்வது நன்மையை தரும் பேச்சிலையும் கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதே மாதிரி வேலையை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு தான் சாதகமாக இருக்கும் சாதகமற்ற சூழ்நிலை நிலவுகிறது அப்படிங்க கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க எவ்வளவு கடினமாக உழைச்சாலும் பலனை தங்களால் பெற முடியாது வேலை தேடுபவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக கிடையாதுங்க அதனால கொஞ்சம் வந்து உஷாராக இருங்க தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம் வேலை கிடைக்கல அப்படிங்கிற விரக்தியும் வேண்டாம் இந்த காலகட்டத்தில் புதியதாக வேலை கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான் அதனால அதை நினச்சி கவலையோ இல்லை விரக்தியோ அடைய வேண்டாம் அதே மாதிரி கொஞ்சம் இருக்குங்க நிறைந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லணும் துணிச்சலாக சில விஷயங்களை தைரியமாக தொடங்குவீங்க ஆனால் போக போக என்ன செய்ய போறோம் மன மனபயம் உங்களுக்கு ஆழ்மனதில் இருக்குங்க ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பு ஆயிரம் முறை சிந்திக்கலாம் செய்ய தொடங்கிறதுக்கு பிறகு வேறு வழியே கிடையாது செய்துதான் ஆக வேண்டும் அதனால கொஞ்சம் உஷாராகவும் ஜாக்கிரதையாகவும் செயல்பட பாருங்க கொஞ்சம் சிந்தித்து செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது சோம்பேறித்தனத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு வேலைகளை மட்டும் அக்கறை காட்டுங்க நிச்சயம் நல்லது நடக்க வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி நாளை என்ற வார்த்தையை தூக்கி தூர போடுவது சால சிறந்தது எதுவாக இருந்தாலும் அந்த விஷயத்தை அன்றே முடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இந்த கால இறுதி காலத்துல மிக மிக நல்லது நடக்க வாய்ப்புகள் இருக்கு அதே சமயம் ஆரோக்கியத்தை பாதுகாக்க நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று அது மட்டும் இல்லாம உணவு சம்பந்தப்பட்ட வேலை செய்பவர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் வேலையை வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து வந்து தாங்க போகும் அதனால கொஞ்சம் கவனத்தோடு பணிகளை முடிக்க பாருங்க உடன் வேலை செய்பவர்களாலும் மேலதிகாரிகளாலும் சில பிரச்சனைகள் வரலாம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள் புது வேலை தேடுவதை விட இருக்கக்கூடிய வேலையை எப்படி தக்க வைத்துக் கொள்வது அப்படின்னு சிந்திக்கிறதே புத்திசாலித்தனம் மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது இந்த கால கொஞ்சம் சிந்தனை அதிகமாகவே காணப்பட போகிறது அன்றாட பொறுப்போடு செய்கிறீர்களோ இல்லையோ செய்யக்கூடிய யோசிக்காம ஒரு வேலையை செய்யக்கூடாது சரிதான் அதற்காக யோசனை மட்டுமே இருந்தா வேலை எப்படி நடக்கும் அனுபவசாலிகளை உடன் வைத்துக்கொள்வது கொள்வது சால சிறந்தது வாழ்க்கையில முன்னேற என்ன வழி அப்படிங்கறத தேடுங்க அயராது உழைத்தால் நிச்சயம் நல்ல உண்டு தேவையற்ற மனிதர்களின் பேச்சை கேட்டு மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டாம் அதே மாதிரி தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விளக்கவும் ஆரம்பிச்சிடும் ஓரளவுக்கு நிதி நிலைமை சீராக ஆரம்பிச்சாலும் செலவுகள் மற்றொரு புறம் வாட்டி வதைக்கவும் செய்யும் தேவைக்கு ஏற்ப பணம் கையில் இருப்பது அப்படிங்கிறது திருப்தியை தர வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இருப்பினும் வீட்டில் சுபகாரிய செலவுகள் ஏற்படதாங்க செய்யும் மனைவி பிள்ளைகள் இவர்களுக்கு தேவையான விஷயங்களை பார்த்து பார்த்து செய்வீங்க கமிஷன் தொழில் நல்ல முன்னேற்றத்தோடு காணப்படக்கூடிய வாய்ப்பு இருக்க கட்டுமான தொழிலில் இருக்கிறவங்க கடனுக்கு வியாபாரம் செய்ய வேண்டாம் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி இந்த காலம் நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவசரப்படக்கூடாது கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் ஈகோ பிரச்சனை வரவே கூடாது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்க பெண்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம் பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை காட்டுங்க அவர்களுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூடுதல் கவனம் இருக்கட்டும் முதலீட்டில் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அதிக வட்டிக்கு கடன் வாங்க வேண்டாங்க வெயில் காலம் தொடங்கக்கூடிய காலம் அப்படிங்கறதுனால ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் அக்கறை காட்ட வேண்டியது அவசியம் தேவையான அளவு தண்ணீர் குடிப்பது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம்